ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். நான் உங்கள் மிஸ்டர் ஜோசப் தமிழ். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ போடலான்னு பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் வீடியோ தான். நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி தான் raabi ப்ரோ அண்ட் emptyhand அவங்கள ஒரு வீடியோவை வந்து நான் அவங்கள மாதிரி பண்ணலான்னு சொல்லி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரியான வீடியோ தான் மறுபடியும் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறதுனால சரியாக வாய்ஸ் அந்த டப் பண்ண முடியாது. இந்த வீடியோவில் அதிகமாக நான் வாய்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வர்றோம் பேர் என்ன?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? சபா மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
சார் தூங்கிட்டா சார்.
இவனா தூங்கி எந்திரிச்சு போற வரைக்கும் இந்த பக்கம் no way, you go away.
Bro, நான் பயப்படவே இல்லை. முஞ்சி போனா நான் உயிரை போயிடுமா? செத்து போனால கெத்து போவாதுடான்னு இந்த மத்தவங்கள மாதிரி டைலாக்லாம் உள்ள.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
வண்டியோட புல்லிங் கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு இன்னைக்கு நான் பாத்துறேன்.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா,
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அதை கேட்க நீங்க யாரு?
விசுவாசம் பெசலு, அஜித் பாட அசலு, அச்சிப்பாரு விசிலு. ஆளுமா டோலுமா 20 ரூபாய்க்கு நாலுமா.
ஏன்னா நான் 100% வியாபாரி.
டேய், என்னடா பண்றீங்க?
நானுமாடா பாசக்கார பயிலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டேலடா. சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பண்ண சாட்டிடா. ஆட்டவா.
என்னையா அது மசாலா வாசனை?
அது காலம் அப்படி கெட்டு கிடக்குது. சினிமாலயும் மசாலா கேக்குறாங்க, தியேட்டர்லயும் மசாலா கேக்குறாங்க.
இப்ப பாரு.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு ஆண்டி ஆண்டி பாண்டி ஆண்டி ஆண்டி ஆண்டி.
அட பாவிகளா, ஐயோ.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
வாங்கடா. ஏய் வாடா, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
செருப்பு எங்க போட்டேன்? அது எத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கும்?
லே வினோத், உன் ஸ்டைல்ல ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லு.
திருக்குறள் இப்ப பாரு, இப்ப பாரு, வரும் பாரு.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, நாவினால் நக்க.
என்னடா திருக்குறள் இது?
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ, நாவினால் நக்க.
தூக்குடா கிரிகாலா. சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, உன் உசுறு என் கையில தான். டேய், என் கையில தான்.
தண்ணி கேன் வாட்டர் மாதிரி இருக்குது.
மடை திறந்து பாயும் நதி அலைனா.
சிவாஜி, சிவாஜி, கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
போடுறா, எதை வேணாலும் போடு, வீசுடா, வீசி பாடுறா. அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? விளையாடியா?
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா.
சரி, ஓகே, அவ்வளோதான். ம், எல்லாம் காட்டணும், எல்லாம் காட்டணும். அப்படியே எறிங்க, போட்டுட்டு அப்படியே எறிங்க. அப்படியே எறிங்க.
Successfully.
Digital India.
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அதுல நகுல்,
இனிமே அப்படித்தான்.
என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
வாய்க்குள்ள இருந்து வருது.
மவுத்துல இருந்தா வருது? ஆ காட்டு.
டேய், எதை சொல்ல வர ஏறா உள்ள வச்சிடுறா.
Okay boss.
அண்ணா வாங்கண்ணா, உட்காருங்க வாங்க.
என்ன மனுஷன்?
சரிங்க.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஐயோ மூக்கு மூக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொரியன் கட்டிங் போட்டிருக்கேன். பெண்களுக்குலாம் அந்த கட்டிங் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், love பண்ணுங்கள், சாரி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
ஏய் கீதா, சாருக்கு இந்த ரொம்ப அழகா இருக்குல்ல?
கொரியன் கட்டிங்
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு.
ஒண்ணுல தம்பி, ரெண்டு போல்ட் நட்டை போட்டு டைட் வச்சா எல்லாம் சரியாயிடும்.
சோட்டா பீம் கிருஷ்ணா சோட்டா இங்க பாருங்க, இது 27 வயசாயிருச்சு. கழுத இன்னும் கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும் அழுவுது. பார்த்தா சோட்டா பீம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கு. சோட்டா பீம் சோட்டா பீம்.
வாங்க. இன்னுமா இதுகளை?
ஆமாண்ணே, சின்ன வயசுல இருந்து பழகி போச்சுண்ணே.
பிரமாதம். அதுக்குள்ள நாம எல்லா லட்டுவையும் சாப்பிட்டுறலாம். டுன் டுன் ஆண்டியோட லட்டுவை யாருமே அடிச்சுக்க முடியாது.
சாப்பிடுறா.
இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? டீ குடிக்கிற கப்பு மாதிரி தெரியுதா? நானும் ஆரம்பத்தில் அப்படிதான் நினைச்சேன். இதை நான் அப்படியே கடிச்சு சாப்பிட போறேன் பாருங்க. கடிக்க முடியல, நம்ம நினைச்ச மாதிரி அது உண்மையில கப்பு தான்.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அவதாயா இவ.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
என்னங்க தூங்குறீங்க? அதுக்குள்ள அரை மணி நேரம் என்ன?
என்ன தனியா உனக்கு